அல்லேலூயா. சொல்லுவாங்க இல்லையா, வந்து நாம் எங்க இருந்தா நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும், நம்ம எங்கிருந்தா நாம் நன்மை பெறுவோம் என்று ஆண்டவருக்கு தெரியும். அந்த இடத்துல நாம் என்ன மறுபடியுமாய் வந்து தங்கணும் என்ன ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா வந்து விரும்புறாரு. நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க. அல்லேலூயா. நம்ம தான் என்ன பண்றோம், அவர் கிட்ட இருக்க மாட்டேன்றோம். எங்க ஆண்டவர் வேண்டாம், நம்ம தான் விலகி போறோம். நம்ம தான் அவருக்கு பிடிக்காத காரியம் செஞ்சு அவர் கோவப்படுத்தோம். அவர் எப்பவுமே வந்து அவரோட வைத்துக் கொள்ளதான் ஆண்டவருக்கு ஆசை வந்து. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அதிகாரத்துல பாருங்களேன், எட்டாம் வசனம் பாருங்க. அதுல ஆண்டவர் சொல்றாரு அவங்கள பார்த்து, இனி ஒடுக்குகிறவன் அவரிடத்திலே கடந்து வருவதில்லை. நேத்து வரைக்கும் உன்னை ஒடுக்குனாங்க, நேத்து வரைக்கும் உன்னை கஷ்டப்படுத்தினாங்க, நேத்து வரைக்கும் வாழ்க்கையில உன்னை என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஏதாவது வார்த்தைகளை சொல்லி உன்னை என்ன பண்ணாங்க, கஷ்டப்படுத்தினாங்க. ஆண்டு சொல்றாரு, இனி அப்பேற்பட்டதான ஒரு மனுஷன்.